என்னன்னு கேளு.
என்னடா சொல்லிப்பாடா
பெரியப்பா,
பெரிய
எங்க அம்மாவோட பெரியப்பா, எங்க அம்மாவோட அம்மா.
அம்மாவோட பெரிய.
எக்கா, எங்க அக்கா எங்க? எக்கா எக்கா, எங்க அக்கா வரலையா என்னை பார்க்க?
அக்கெல்லாம் வரல. அந்த அக்கா வரலையே. அக்கா வரலையே.
என் மாமன் ஏதோ என்னோட மாமனுங்க வரல, என்னோட சகோதரனுக்கு வந்துக்கிறானுங்க.
மாமெல்லாம் வரலடா.
ஏதோ என் சித்திங்க, சித்தி வரலையம்மா. எம்மா
வரலையே.
எம்மா எம்மா, என்னை பார்க்க வந்துட்டு எதுக்குமா அப்படியே அமைதியா இருக்கிறீங்க?
வரல. சொல்லுடா. காது கேட்கலடா எனக்கு.
எம்மா
எனக்கு காது கேட்கலையாடா.
என்னம்மா இப்படி கத்துறேன், காது கேட்கலன்ற? எம்மா எம்மா, என்னோட ரத்த பாச உறவெல்லாம் வந்திருக்குது.
உன் நினைப்பவே எனக்கு காது கேட்கலடா. என்ன வந்துக்கிறாங்கடா.
தம்பி, டேய் யாச தம்பி,
வாடா.
என்னன்னு கேளு.
உனக்கு நான் எனக்கு நீங்க இருந்த மேடம், இன்னைக்கு இல்லாத போய் சேர்ந்துட்டேன் இந்த கோப்பி. இந்த நிலைமைக்கு கதியாயிட்டேன். அண்ணனும் நீ தான், தம்பியும் நீ தான், நீ தான் பார்த்துக்கணும். என் தம்பி சம்சாரம் எங்க? அம்மா
பரவாயில்லுமா, பரவாயில்ல, பதில் சொல்லுவாங்க.
எப்பா, என் தம்பி சம்சாரம் எங்க மாமனை பார்க்கறதுக்கு உனக்கு ஆசை இல்லையா?
என்னன்னு கேளு.
தம்பி, உன் பஞ்சாயத்து கை காட்டலாமாடா?
கேளு மாமா. மாமா, ஏன் மாமா இப்படி பண்ண?
இந்த மாமனை பார்க்கறது மனசு வரலையம்மா. கூப்பிட்டா தான் வருவியா? இந்த மாமனோட போதையில இருக்கிற பயமாக்குதா உனக்கு? என் பஞ்சாதி பாத்தியா? உங்க அக்கா எப்படி ஆயிட்டா? சேதி வருது சேதி வருதுன்னு உங்க அக்காவுக்கு சேதி போய் சொன்ன உடனே தான் தெரிஞ்சிச்சு. காயே எதிலும் காயடி நீ. அந்த நிலைமைக்கு தான் நான் இருப்பேன். என் பிள்ளைங்களை காப்பாத்து தம்பி, என் பிள்ளைங்களை காப்பாத்துவியா?
காப்பாத்துறேன்டா.
எப்பா, என் பஞ்சாயத்து பேச விட மாட்டேங்கிறாளா?
சொல்லு. ஆமா.
காயே காயே, எனக்கு என்னடி ஆம்பளை பிள்ளையா இருக்குது?
கேளு.
இந்த இந்த நிலைமைக்கு கதியாயி மனஸ்தாபாயி நீ எங்க அம்மா எங்க அப்பாவை சாவடிச்சாங்க, என் சகோதர சாவடிச்சாங்க, என் பிள்ளைங்களை எங்க போய் சேர்க்க முடியும்? என் மச்சான் எங்க? என் மச்சான் எங்கடி? காயே காயே காயே, எங்க என் பெரியம்மா?
வரல காலையில.
மாவ் பெரியம்மா எங்க? பெரியப்பா எங்க?
தெரியுமா தெரியுமா, வா வா வா.
பெரியப்பா,
தக்கிறாங்க.
என்னன்னு கேளுப்பா. நீ என்ன கேளுப்பா.
என்னோட ரத்த பாச உறவுல வந்திருக்குது. என் சகோதரிங்க, என் சகோதரனுங்க எல்லாமே வந்திருக்காங்க.
என்னன்னு கேளு.
என் மச்சான் இந்த சந்தோஷம் எங்க மணியனா நோ
பரவாயில்ல, என்னன்னு கேளு. கூப்பிட்டுக்குள்ள என்னன்னு கேட்கணும்.
என் தம்பியை பாத்தியா? இன்னைக்கு அனாதை ஆயிட்டா.
அண்ணாச்சா தான்டா விட்டேன்.
உன் தம்பி தான் என் தம்பி, என் தம்பி தான் உன் தம்பி. நானோ என் பெரியப்பாங்கெல்லாம் நான் மறக்காத இருப்பேன். என் பெரியம்மாங்கெல்லாம் நான் மறக்காத இருப்பேன். என்னுடைய சந்தோஷம் இல்லாதது என்னோட சகோதரிங்க. என் மாமா பஞ்சாயத்துல வரலையா மாமா? மாவு
வரலடா, யாரு
எப்பா என் தாய் மாமன் பஞ்சாயத்துல வரலையா?
யாரும் வரலடா, யாரும் வரல.
என்னோட வார்த்தை கேட்டு சந்தோஷம் இல்லாத கதியில போயிட்டேன். எனக்கு மன நிம்மதி இல்லாத கதியில என்னை ஆளாக்கிடுச்சுப்பா. இப்போ எங்க அம்மா இருந்தா கூட செத்து இருக்க மாட்டேன். எம்மா இப்படி எட்டி தான் பார்க்கத்தானம்மா. எம்மா
தெருவாசல் தான் உக்காந்துட்டாடா. நான் எப்ப பார்ப்பேன்?
உனக்கு மதி கொடுக்கலையம்மா. எம்மா எனக்கு சாவுனா பயம்.
கொடுக்காத
நான் என்ன என்ன நான் சாவர சாவரத்தான் சொல்லுவேன். எப்பா சாவுனா எனக்கு பயம்.
போய்
என் காயத்ரி விட்டுட்டு என் ரெண்டு பசங்களை விட்டுட்டு நான் பறந்து போனேன். என் ரத்த பசங்க ஒரு ஆளா உட்காந்துக்குது. மச்சா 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 டேய் வாய்
வாங்கம்மா, வா வா.
போடா.
டேய் பிரபு,
வாங்கடா.
என் மச்சானுங்க பாத்தியா?
என்னன்னு கேளு, என்னன்னு கேளு,
மச்சா
என்னன்னு கேளு.
சொல்ற என்னன்னு கேள்றா மாமா.
எனக்கு பாட்டில் எங்கடா மச்சான்? நான் மறக்க முடியலடா என் பங்காதிய, என் பொண்ணுங்களை. சந்தோஷம் இல்ல கதி. நான் இருந்திருந்தா இப்படி போயிருப்பலாமா? எம்மா
போயிருக்க மாட்டாடா, இப்ப பேச மாட்டாங்கடா குழந்தைங்க.
எம்மா காயத்ரி,
ஒத்திமா இருக்குல்ல பிரபு
எங்க அம்மா கூட எங்க அப்பா கூட இருக்க பிடிக்கலையா உனக்கு? காயத்ரி நானா செத்துடுவேன்.
ஒன்னாதான் இருக்கு.
சாவாட்டிச்சு என்ன சந்தோஷம் இல்ல கதியில பண்ணிடுச்சு. வேதனை வேடிக்கை அத்தனையும் காட்டிச்சு. ஒரு மூணே நிமிஷத்துல உள்ள போய் நோஞ்சம்மா. ஐயம்மா
பேசிட்டு தானே போனேன்.
ஏம்மா
உனக்கு என்னடா புத்தி வந்துச்சு?
புத்தி இல்லம்மா. அந்த பொம்மை தான் என்ன வா வான்னு கூப்பிடுச்சுமா. ஏம்மா ஏம்மா வெளியே வர முடியலையே.
வெளியே கொண்டாந்துட கூடாதா? எனக்கெல்லாம் நானும் அப்பா வெளியே தானே உக்காந்துருந்தேன், வரக்கூடாதாடா?
சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாயிட்டேன். நீங்க ஒரு பக்கமா இருந்தீங்க, நான் ஒரு பக்கமா போனேன். உள்ள நோஞ்ச நிம்மதி இல்லாத கதியில பார்த்தா பொம்மை ஏதோ உருவம் எனக்கு நிம்மதி இல்லாத கதியில ஆளாக்கிடுச்சு. மயமா நீ சாவறியா நான் சாவறியான்னு கேட்டுச்சு. நீ போட்டுக்கிறியா நான் போட்டுக்கிறியா, நீ சாத்துறியா நான் சாத்துறியான்னு கேட்டுச்சு. நீ ஏன் சாத்துன்னு சொன்ன? நான் சாத்திருந்தாலும் ரொம்ப வலுவா போட்டிருப்போம்மா. எம்மா எப்பா ஏதோ யாரையும் என்ன பார்க்க கூடாதுன்னு போட்டிருப்பேன், நான் போட்டிருக்க மாட்டேனா? சும்மா அப்படிதான் சைடு லாக்கு தான். அந்த சைடு லாக்கு தான் அது போட்டுருந்துச்சு.
சுத்தமா லாக்கத்தான் இருந்துச்சுமா குழந்தை.
நீ மாட்டியாடா நான் மாட்டமான்னு கேட்டுச்சு. மாட்டிச்சு என்ன. எப்பா எங்க அத்தையெல்லாம் பார்க்காம நான் இருப்பேனா? என் மச்சான்லாம் பார்க்காம
ஒரு நிமிஷம் இருக்க மாட்டியே, பொண்டாட்டி விட்டுக்கிடு.
என்னோட சகோதரனை விட்டுட்டு நான் இருப்பேனா? என் தம்பி விட்டுட்டு எத்தனை ஜென்மம் ஆனாலும் சரி ஏதோ சந்தோஷம் இல்லாத கதி.
எல்லாமே ஒன்று நீ இருக்கிறீங்க.
எங்கய்யா அண்ணி? சத்யா சத்யா அண்ணி அண்ணி
ஏன் என்ன பண்ணு
எந்த நிலைமைக்கு நான் கதியாயிட்டேன் பாத்தியா கோரத்தை?
நியாயமாடா அப்படி விட்டு போனிய பொண்டாட்டியா போன?
நானா விட்டு போனேன். ஏதோ உன்னை வா வான்னு கூப்பிடுச்சு. ஏதோ உட்கார்ந்து எங்க அப்பா அம்மாக்கு பாதி கொடுக்கல. உள்ள போன முனை நிறத்துல என்னை வா வான்னு கூப்பிடுச்சு, என்னை சாத்திச்சு. நீ எங்க அண்ணி எங்க? அண்ணி அண்ணி வழக்கரிசி எனக்கு போட்டீங்களா?
பழுடு
என்ன
அண்ணன் யாரு?
தம்பி எனக்கு வழக்கரிசி போட்டீங்களா? பெரியப்பா பெரியமா பெரியமா என்னை சுத்தி வந்துச்சுங்களா? என் பெரியப்பா பசங்க, என் பேரங்க, என் பிள்ளைங்க என்னை சுத்தி வந்து என்னை தாவி எடுத்து போட்டேப்பா. எப்பா எப்பா நான் உயிரோட இருந்தா என்னை கொல்லி வச்சிருக்கியப்பா. எப்பா
சொல்லிட்டு சொல்லிட்டு போட்டாடா. சொல்லி சொல்லிட்டே போட்டி அப்பாவை.
எப்பா என்ன நெருப்பு வைக்க எப்படிப்பா மனசு வந்துச்சப்பா? ஆயிரம் சண்டை போடுவேன், அந்த நிம்மதி இல்லை என் பந்ததி கையில. எந்த நேரமும் சண்டை.
சண்டை போட்டு இருந்தா கூட நாங்க
அந்த நிலைமைக்கு தான் கதி ஆயிடுச்சு. எந்த நிலைமைக்கு தான் கதியாக்கி என்னை வாவான்னு கூப்பிட்டு பையப்பா. அந்த பொம்மை தான் எனக்கு.
இவ்வளவு உசாரா பாத்துனா நீ கொஞ்ச நேரம் இருக்கக்கூடாதா?
நீ என்ன வந்து பார்த்துருந்தீனா நிம்மதியோட இந்த வாழ்ந்திருப்பேன்.
பாத்துக்க பார்க்க முடியாதுடா.
என் பஞ்சாயத்து விட்டு என் பிள்ளைங்களை விட்டு நான் மறக்கவே இருக்க மாட்டேன். சந்தோஷம் இல்லாத கதியில் ஆளாக்கி அம்மா என் ரத்த பாச உறவுல உட்காந்துருக்கேன் தெரியுமா?
எல்லாம் உக்காந்துக்கிறாங்களே,
என் ஊர் பெரியமாங்க, என் சித்திங்க, என்னோட வார்த்தை கேட்க வந்துட்டீங்க. என் அண்ணாங்க எங்க? என் நண்பனுங்க எங்க? என் நண்பனுங்க எங்கப்பா?
எல்லாம் வந்துக்கிற வராங்க.
பெரியமா பெரியப்பா எனக்கு மாலை எடுத்துன்னு வந்து போட்டியா பெரியமா? பெரியமா இப்படி சாவடி தெரியுமா பெரியமா?
ஒரு ஆள் குடிச்சிட்டு வந்துக்கிறான்.
யாருக்கும் தெரியாது. புல் பூண்டு செடி கூட தெரியாது நான் சாவத்து.
குடிச்சிட்டு வந்து யாச்சும் குடிச்சிட்டு வந்துக்கிறான்ப்பா.
எப்பா இந்த நிலைமை தப்ப நான் செஞ்சிருக்க மாட்டேன் பையன். சந்தோஷம் இல்லை, போதை தான் எனக்கு தெரியுமா? போதைன்னு பேசுறதுன்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா எப்பா அண்ணன் எங்க, கொண்டை எங்க?
ஆ சொல்லு. எங்க அண்ணன்
பெரியப்பா பெரியப்பான்னு கூப்பிட்டா கூட பேச மாட்டாரா? பெரியமான்னு கூப்பிட்டா பேச மாட்டீங்களா?
பெரியம்மா இருக்கிறாங்களா பாருங்க.
என் ஊர் பெரியமா தான் எனக்கு தெரியுமா? என் ரத்த பாச உறவுல
அங்கே இருக்கு.
அந்த பையனை கூப்பிடு.
இடம் முடியாத என்னோட பெரியப்பாங்க, எங்க அப்பாங்க, என் அண்ணனுங்க, என் தம்பிங்க ஏதோ சந்தோஷம் இல்லாத கதியில் ஆவாட்டு. எவ்வளோ கூட்டம் கடைசி ரவி கையில தானே நான் பேசிட்டு வந்தேன்.
ரவி.
எங்க சரவணன்? ஏன்னா ஏன்னா
சரவணன்.
ஏன்னா கூப்பிட்டா வரலையா?
ஏன்டா இது மாதிரி பண்ற புண்ணாக்கு
நான் தான் இப்ப சொன்னேன், புரியலையா? என்ன வாவான்னு கூப்பிடுச்சு அந்த பொம்மை. கதவு நானா சைடில் போட்டேன். ஏதோ இல்லை, தாப்பால் போடல நான்.
குழந்தை மூஞ்செல்லாம் பார்க்கக்கூடாதுடா டேய்.
எந்த நிலைமைக்கு கதியா இருக்கு?
குழந்தை மூஞ்சி பார்க்கக்கூடாதுடா.
சந்தோஷம் இல்லை. எனக்கு குழந்தை மூஞ்சி கூட எனக்கு தெரியல, என் பொண்டாட்டி மூஞ்சி கூட எனக்கு தெரியல. அந்த நிலைமைக்கு வாடா வாடா உன்னை கூப்பிட்டு போய் உன்னை சாவடிக்கிட்டேன் சரின்னு சொல்லிட்டு அதான் சாவடிச்சிடுச்சுங்க. இன்னோ என்ன நானா போய் செத்துடுவேன், நான் உயிருக்கு பயம் இல்லை, வாய் வார்த்தை தான் சொல்லுவேன், செத்துடுவேன் செத்துடுவேன்னு. ஆனால் என் காய்கையிலே சொல்லிடுவேன். ஏதோ அந்த போதையை அந்த போதை இல்லைன்னா நான் தம்பிக்கு தம்பியா நான் இருந்திருப்பேன், அண்ணனுக்கு அண்ணனா நான் இருந்திருப்பேன் என் தம்பிக்கு. ஏதோ அந்த நிலைமைக்கெல்லாம் இருக்கு. சந்தோஷம் இல்லை, கதியில வாழ்க்கை.
ஏன்டா
ஆ.
எங்க என்னோட உறவுங்களா நண்பனுங்களா எங்க?
எல்லாமே இதோ இங்கே தான் இருக்கிறாங்க, எல்லாமே இருக்கிறாங்களே, எல்லாமே இருக்கிறாங்க.
மச்சான் மச்சான்
ஆ, திரும்பு.
யாரும் வரல.
ஏதோ என் மச்சான் பிரபு.
ஆ.